கிரகணம் மனதை ஆளக்கூடிய ஒரு நேரம். ஆவணி மாசத்துல வரக்கூடிய சந்திரகிரகணத்தை சிங்க சந்திரகிரகணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சிம்ம ராசியில் இருக்கிறவங்க கவனமாக இருக்க வேண்டும். வரும் செப்டம்பர் ஏழு ஞாயிற்றுக்கிழமை சந்திரகிரகணமாக இருந்தாலும் இரவு ஒன்பது ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஒன்று ஐம்பத்தி ஏழு வரைக்கும் தான் அந்த கிரகண நேரம் இருக்கு. அந்த நேரத்துல தான் சந்திரனை ராகு கேது என்கின்ற நிழல் கிரகம் முழுங்குவதாக ஐதீகம். அந்த முழுகக்கூடிய நேரத்துல நம்ம எதிர்மறையான எக்காரியத்தையும் செய்யாம இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அசைவ உணவை தவிர்ப்பது அதை விட நல்லது. அன்றைய நாளில் உங்கள் வீட்டில் நல்லெண்ணெயில தீபம் போடுவது மிக முக்கியமான ஒன்று. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களான உப்பு, மிளகு, புளி, சர்க்கரை, அரிசி இதில் எல்லாம் ஒரு தர்பை புல்லை வச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நேரத்திற்கு முன்னாடியே சாப்பிட்டு வீட்டை சுத்தப்படுத்திடுங்க. கிச்சனில் எல்லாத்தையும் கழுவி வச்சிருங்க. இந்த நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கல்லுப்பு போட்டு குளிச்சுட்டு உறங்குவது நல்லது. ஸோ இதையை நமது அன்பர்களும் நண்பர்களும் அனைவரும் கடைய பிடியுங்கள். அன்றைய தினத்தில் தோஷம் இருக்கக்கூடியதுன்னு சொன்னோம்னா உத்தரட்டாதி, பூரட்டாதி, ரேவதி, அவிட்டம், அஸ்வினி இந்த அஞ்சு நட்சத்திரக்காரங்க சாந்தி செஞ்சுக்கணும். அன்றைய நாளில் நான் கிரகணகால சாந்தியும் கிரகணகால சிறப்பு எந்திரத்தையும் தயாரிக்க இருக்கின்ற அந்த பூஜையில் உங்கள் பேரை சங்கல்பம் பண்ண கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். அன்றைய தினத்தில் சிறப்பு சத்யநாராயண பூஜை நடக்குது. கலந்து கொள்றவங்களுக்கு தங்க கரன்சி குபேர எந்திர கோல்டு பிளேட்டட் கார்டை தர இருக்கின்றோம். தேவைப்படுபவர்கள் உங்கள் பேரை சங்கல்பம் செய்யுங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.